வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் தொண்ணூற்றி ஏழு முப்பத்தி ஆறு, செகண்ட் ட்ரையல் நம்பர் ஐம்பத்தி ஒன்று இருபது. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க எந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்ரி ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. நீங்கள் result பார்த்துட்டிங்க அப்படின்னா நூற்றி முப்பத்தஞ்சு இரநூத்தி முப்பத்தி ஒன்பது இரநூத்தி முப்பத்தி ஒன்பதுக்கு இன்றைக்கும் ஒரு அற்புதமான மாபெரும் வெற்றி நம்ம கொடுத்துருக்குறோம். ஆல் போர்டை பொறுத்தவரை நம்ம ஒன்பதாம் நம்பர் கொடுத்துருந்தோம். அது சி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி. வாழ்த்துக்கள் நண்பர்களே. பிசி பெஸ்ட் போர்டில் மூணாம் நம்பர் கொடுத்துருந்தோம். தில்லுக்கு துட்டாக கொடுக்குறோம், போர்டு மாறாமல் வெற்றி கிடைக்கும்னு சொன்னேன். அதேமாதிரி பி போர்ட்லேயே மூணாம் நம்பர் ஒரு அற்புதமான வெற்றி. My target எடுத்தாலும் சரி, ஏபிபிசி ரெண்டில் எது எடுத்திருந்தாலும் முப்பத்தி ஒன்பது அப்படிங்கிற பிசி ஒரு செட் நீங்கள் பாஸ் பண்ணியிருப்பீங்க. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கி பாருங்கள், த்ரீ டிஜிட் நம்ம ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிருக்கு. இன்றைக்கி result வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தி ஒன்பது அவங்க அடிச்சது, நம்ம கொடுத்தது எட்நூற்றி முப்பத்தி ஒன்பது. ஏ போர்டு மட்டும் தான் நம்ம சொதப்பிது எட்டாம் நம்பர் வச்சுட்டோம். பிசி நம்ம சூப்பராக பாஸ் பண்ணிட்டோம். ஏ போர்டில் சொதப்பினதுனால இன்றைக்கி த்ரீ டிஜிட் நமக்கு ஜஸ்ட் மிஸ்ஸில் கையை விட்டு போயிருச்சு. இல்லைன்னா இன்றைக்கி ஒரு அற்புதமான த்ரீ டிஜிட் இந்த மந்த் ஃபஸ்ட்லேயே வாங்கியிருக்கலாம். ஓகே நண்பர்களே, நம்ம போட்ட ஹார்ட் work க்கு ஒரு நல்ல வெற்றி தான் கிடைச்சிருக்கு. ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் டார்கெட் பிரகாரம் நம்ம வந்து கொடுத்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா போர்டு மாறி உட்காந்துருக்கு. இரநூத்தி முப்பத்தி ஒன்பது result. நான் வந்து ஏ போர்டில் தான் மூணாம் நம்பர் உட்காரு நான் சொன்னேன், ஆனால் பி போர்டில் உட்காந்துருச்சு. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். இரநூத்தி முப்பத்தி ஒன்பது ரிசல்ட்டுக்கு நமக்கு முப்பத்தி ஒன்பது அப்படிங்கிற பிசி அழகாக நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கலாம். இதை எடுத்துருந்தீங்கன்னா, இல்லை my target தான் எடுத்தேன் அப்படின்னாலும் இதுலேயும் முப்பத்தி ஒன்பது அப்படிங்கிற பிசி அழகாக உங்களுக்கு கிடைச்சிருக்கும். ரெண்டில் எது எடுத்திருந்தாலுமே உங்களுக்கு முப்பத்தி ஒன்பது அப்படிங்கிற பிசி அழகாக நீங்கள் தட்டி தூக்கியிருக்கலாம் ஒரு செட்டு. ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள் நண்பர்களே. சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஃபார்முலா ஆல் போர்டு கொடுத்துருந்தோம். ஒன்பது நாலு கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரும்னு நம்ம சொன்னோம். சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பது நம்பர் நமக்கு ஒரு அற்புதமான ஹிட்டிங் நம்ம கிடைச்சிருக்கு. ஸோ இரநூத்தி முப்பத்தி ஒன்பது ரிசல்ட்டுக்கு ஆல் போர்டில் ஒன்பது நாலு நீங்கள் மேட்ச் பண்ணியிருப்பீங்க. அதில் ஒன்பது நம்பர் நமக்கு சி போர்ட்லேயே ஒரு அற்புதமான வெற்றி நமக்கு கொடுத்துருந்துச்சு. இரநூத்தி முப்பத்தி ஒன்பது ரிசல்ட்டுக்கு ஒன்பதாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்குமே வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கொடுத்த நம்பர் எட்டு அல்லது மூணுக்கு வரது வாய்ப்பு இருக்குன்னு நம்ம சொல்லிருந்தோம் இல்லையா? அடித்த நம்பரே அடித்தாங்கன்னா வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னோம். அதே மாதிரி அடித்த நம்பரையே அதே இடத்துல அடிச்சு விட்ருக்காங்க. ஸோ இரநூத்தி முப்பத்தி ஒன்பது ரிசல்ட்டுக்கு மூணாம் நம்பர் நமக்கு பி போர்ட்லேயே ஒரு அற்புதமான வெற்றியை நம்ம கொடுத்துருக்குது நண்பர்களே. பிசி பெஸ்ட்டு போர்டை பார்த்து மூணாம் நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள். நம்ம தில்லுக்கு துட்டாக கொடுக்குறோன்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி நம்ம தில்லுக்கு துட்டாவே சூப்பராக நம்ம சொல்லி வச்சு நம்ம தட்டி தூக்கியிருக்கிறோம். வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஃபார்முலா த்ரீ டிஜிட் கொடுத்துருந்தோம். result இரநூத்தி முப்பத்தி ஒன்பது. நம்ம பாருங்கள், இங்கே ஒரு எட்நூற்றி முப்பத்தி ஒன்பதுன்னு கொடுத்துருந்தோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க. எட்நூற்றி முப்பத்தி ஒன்பது ரொம்ப ரொம்ப க்ளோஸ் தான். நம்ம பிசி வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக பாஸ் பண்ணிட்டோம். அந்த முப்பத்தி ஒன்பது அப்படிங்கிற பிசி நம்ம சூப்பராக பாஸ் பண்ணிட்டோம். ஏ போர்டு வந்து எட்டாம் நம்பர் வச்சிட்டோம். ஆனால் வந்தது ரெண்டாம் நம்பரு. ஸோ இந்த ஒரே இந்த ஏ போர்டு மட்டும் தான் நம்ம சொதப்பிடுச்சு. இல்லைன்னா நம்ம ஒரு அற்புதமான வெற்றி. இன்றைக்கி நம்ம த்ரீ டிஜிட் வந்து ஃபஸ்ட்டு இந்த மந்த்து ஃபஸ்ட்லேயே நம்ம ஒரு அற்புதமான தொடக்கத்தை போட்டிருக்கலாம். ஸோ ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு.
இருந்தாலும் நம்மளால் முடிஞ்ச உழைப்பை போட்டோம். இன்றைக்கி இது மட்டும் தான் நமக்கு ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு நண்பர்களே. இதுவும் வந்து ஒரு த்ரீ டிஜிட் கிடச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு அற்புதமான வின்னிங்காக இருக்கும். எல்லாருமே வந்து ஒரு சந்தோஷமான ஒரு மூவ்மெண்ட் நம்ம பண்ணியிருக்கலாம். ஓகே நண்பர்களே, நம்ம போட்ட ஹார்ட் ஒர்க்குக்கு ஒரு அற்புதமான வெற்றி தான். வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. Kerala lottery மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பாக்கியத்தாரா இருபத்தி ஏழு ட்ரா குணான கெஸிங்ஸை பார்த்துட்ருக்குறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்தி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வந்துட்டு, இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த ஒரு நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், நண்பர்களை கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் பெண்டிங் டார்கெட்டை பார்த்துடலாம். ஏ போர்டில் மூணு வந்து எழுபத்தொம்போது நாள், அஞ்சு வந்து ஐம்பத்தெட்டு நாள், சைபர் வந்து நாற்பத்தி ஒரு நாள், நாலு வந்து பன்னெண்டு நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு மூணு அல்லது நாலாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது. பி போர்டில் ஏழு வந்து இருபத்தஞ்சு நாள், நாலு வந்து இருபது நாள், அஞ்சு வந்து பன்னெண்டு நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு ஏழு அல்லது நாலு வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் நாலு வந்து இருபத்தாறு நாள், எட்டு வந்து பத்தொம்பது நாள், ஒன்று வந்து பன்னெண்டு நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு நாலு அல்லது எட்டாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட்டில் மேட்ச் ஆகுது. உங்கள் கணக்கில் வருது அப்படிங்கிறத செக் பண்ணி லிமிட்டை எடுத்து ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் பார்த்துடலாம். தொண்ணூற்றி ரெண்டு, தொண்ணூற்றி எட்டு, தொண்ணூற்றி மூணு, முப்பத்தி ஒன்பது, இருபத்தொம்போது, இருபத்தெட்டு, இருபத்தி மூணு, முப்பத்தி ரெண்டு, எண்பத்தொம்போது, எண்பத்தி ரெண்டு, எண்பத்தி மூணு, முப்பத்தி எட்டு, நாற்பத்தி ரெண்டு, இருபத்தி நாலு அப்படின்னு கொடுத்துருக்குறோம். ஏன்னா அடித்த நம்பரே திரும்ப திரும்ப பெரும்பாலும் அடிக்கிறதுனால நான் அடித்த நம்பர்லேருந்தே கொண்டு வந்துருக்கிறேன். உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா மட்டும் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. இது ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. மை டார்கெட்டை பொறுத்தவரைக்கும் தொண்ணூற்றி எட்டு, எண்பத்தொம்போது, தொண்ணூற்றி மூணு, முப்பத்தொம்போது, இருபத்தெட்டு, எண்பத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, முப்பத்தி ரெண்டு கொடுத்துருக்குறோம். இந்த டார்கெட்டில் நம்ம எடுத்துக்கிற எண்கள் கணக்கில் வந்துச்சுன்னா லிமிட்டை எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இது கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள் நண்பர்களே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதில் கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறவங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்கிற நம்பர் ஒரு ஒன்பதாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஒரு மூணாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அடித்த நம்பர்லேருந்து கண்டிப்பாக ஒன்று அல்லது ரெண்டு நம்பர் டெய்லியுமே எடுத்துகிட்டு வருவாங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மேட்ச் ஆகிற நம்பரும் ஒன்பது மூணு தான். ஓகேங்களா? ரெண்டு நாளாக மூணாம் நம்பர் வந்திருக்கு, மூணாவது நாளும் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஆல் போர்டு பொறுத்தவரைக்கும் ஒன்பது மூணு இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும். அது உங்கள் கணக்கில் வருதாங்கிறத செக் பண்ணுங்கள். இது கெஸ்ஸிங்காக மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட கெஸ்ஸிங்கும் என் கெஸ்ஸிங்கும் மேட்ச் ஆகுதாங்க செக் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம என்ன நம்பர் கிடைக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டாம் நம்பருக்கும் வாய்ப்பு இருக்குது, ஒரு ரெண்டாம் நம்பருக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அடித்த நம்பர் அடிச்சாங்கன்னா ரெண்டு, அப்படி இல்லைன்னா ஒரு எட்டாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பிசி பெஸ்ட் போர்டில் தில்லுக்கு துட்டாக கொடுக்குறோம். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் பிஎன்சியில் எட்டு ரெண்டு நம்ம மேட்ச் பண்ணுறோம். உங்கள் கணக்கில் வருது அப்படிங்க செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கோங்க. லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பார்த்தலாம். ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பொறுத்தவரையும் எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டு, எட்நூற்றி தொண்ணூற்றி மூணு, எட்நூற்றி முப்பத்தி ஒன்பது, எட்நூற்றி இருபத்தி ஒன்பது, தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு, தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு, தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு, முந்நூற்றி எண்பத்தொம்போது, தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு, தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு, தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு, எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டு, எட்நூற்றி இருபத்தி நாலு அப்படின்னு எடுத்துருக்கிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிசி பாஸ் ஆகலாம் அல்ல த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறத பாருங்கள். லிமிட்டை எடுத்து ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா அடித்த நம்பரை திரும்ப திரும்ப அடிக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக மேட்ச் பண்ணுங்கள். நான் மந்த் ஆரம்பம் அப்படிங்கிறனால எப்படி வேணால் கேம் சேஞ்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் லிமிட்டாக ட்ரை பண்ணுறது நல்லது. Okay friends, hard work no fail friends. என்னோட ஹார்ட் ஒர்க்கை ஃபுல்லாக போட்டிருக்கேன், நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்குமே நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.